ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் UGTRB/BRTE எக்ஸாமுக்கான ஒரு தகவல். மதுரை கோர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ரொவிஷனல் செலக்ஷன் லிஸ்ட்டுக்கு வந்து 2 வாரம் காலம் இடைக்கால தடை வந்து விதிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரேக்கப் ஆகி நம்மளுக்கு ரிசல்ட்டு ஃபைனல் ஆன்சர் கீ வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா மதுரை கிளை வந்து இந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு 2 வார காலம் இடைக்கால தடை விதிச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து தேர்வர்கள் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணி அதனால் ஒரு இடைக்கால தடை வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ அதனால் 2 வாரத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ரொவிஷனல் ஃபைனல் லிஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து டிஆர்பி வந்து கம்ப்ளீட்டாக ப்ராசஸ் முடிச்சுட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் பட்டு மதுரை கிளைக்கு வந்து ஆசிரியர் தேர்வாரியம் சார்பாக வந்து என்ன பண்ணும், அவங்க சைடு இருக்கிற ஒரு சில தகவலை வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் ஃபைனல் லிஸ்ட் வந்து நம்மளுக்கு வெளியே வரும். ஸோ இதனால் இந்த ப்ரொவிஷனல் ஃபைனல் லிஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மதுரை கிளை வந்து இன்னைக்கு வந்து ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆசிரியர் தேர்வாரியம் இதற்கான ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சு ஆல்மோஸ்ட் வீக்ஸ் கம்ப்ளீட்டாக. ஏன்னா இந்த வீக்குள்ள நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது தான் ஜூனுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு போஸ்டிங் வந்து கொடுக்கணும் அப்படின்றத தகவல் கொடுத்தது ஆசிரியர் தேர்வாரியமே. பட் இந்த ஒரு இடர்பாடில் இது கொஞ்சம் டிலேயாக வர வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் பட் ஆசிரியர் தேர்வாரியம் இதை ஃபைனல் பண்ணி வச்சுருப்பாங்க. பட் உங்களுக்கு மதுரை கிளைக்கு வந்து தேவையான ஒரு தகவலை வந்து கண்டிப்பாக ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. ஸோ கொடுத்துட்டு பள்ளிக்கல்வித்துறை சார்பானும் சில தகவல் வந்து கொடுப்பாங்க, ஆசிரியர் தேர்வு வாரியம் சார்பாகவும் சில தகவல் கொடுத்து ஸோ இந்த ஒரு கேஸ் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ப்ரொவிஷனல் செலக்ஷன் லிஸ்ட் வந்து நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இது என்ன ப்ராப்ளத்தில் அது வந்து இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த ஒரு தகவல் இந்த வீடியோ மேற்கொண்டு நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.